அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன் கிரகம் உச்சமடையப் போகிறார். அதுவும் மூன்று கிரகத்தோடைய சேர்க்கையோடு சேர்த்து, அதுவும் உங்களுடைய நட்சத்திராதிபதி. ஆமாங்க, மீன ராசி Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய உச்சத்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய யோகம் கிடைக்கப் போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 12 ராசியில் கடைசி ராசியாக வருவது மீன ராசி. 27 நட்சத்திரத்தில் இறுதியாக வருவது Revathi நட்சத்திரம். ஸோ எல்லாமே உங்களுக்கு கடைசி தானா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் எழுந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை, உங்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றையுமே மாற்றக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீர்கள். கணக்கு வழக்கில் புலியாக இருப்பீர்கள். மற்றவர்களுடைய மனதை சரியான முறையில் எடை போடக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். சரி, உங்களை பொறுத்தவரை இப்போது 2024 ஜென்மத்தில் ராகுவான் பயணித்து கொண்டிருக்கிறார். 7இல் கேது இருக்கிறார் கன்னி ராசியில். புரட்டாசி மாத தொடக்கத்தில் சூரியன் போய் அங்கே போய் இணைகிறார். செப்டம்பர் 19க்கு பிறகு புதனும் உள்ளே நுழைகிறார். ஆக மொத்தம் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை 7ஆம் வீட்டில் நடைபெறுகிறது. அதில் உங்களுடைய நட்சத்திராதிபதியான புதன் 7இல் உச்சமடைகிறார். ஸோ முதல்ல உங்கள் நட்சத்திராதிபதி 7இல் உச்சமடைஞ்சால் என்ன பலன், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. 7ஆம் வீடு என்பது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிப்பது, நண்பர்களை குறிப்பது, பார்ட்னர்ஷிப்பை குறிப்பது, பயணங்களை குறிப்பது. அதன் ரீதியாக கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் Revathi நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு Velinadu யோகம், வீடு மாற்றங்கள், வீடு கிரக பிரவேசங்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பது, வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய போராட்டம் ஒரு முடிவுக்கு வருவது என அடுக்கடுக்காக நல்ல விஷயங்கள் நிச்சயமான முறையில் நடக்கும். கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கும், கணக்கு வழக்குகளில் அல்லது பணம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்கு பிரச்சனைகள் சரியாகும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அமையும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, அல்லது நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மறைமுகமாகக்கூடிய புது நபர்களால் உங்களுடைய வேலை தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். ஸோ இதற்கு அடுத்தபடியாக கேது அங்கே ஆல்ரெடி இருக்கிறார். கேதுவோடு புதன் இணைந்தால் கல்வியில் மிகப்பெரிய யோகம் உண்டு. படிப்பில் மிகப்பெரிய ஒரு கௌரவம், பட்டம், பெயர்ப்புகள் கிடைக்கும். மருத்துவம் மற்றும் கல்வி இந்த இரண்டு துறைகளிலுமே வெற்றி கொடி நாட்டுவீர்கள். எதிர்பார்க்காத மிகப்பெரிய வெற்றியை பரப்புகிறீர்கள். சூரியனும் சேர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக அரசு வழிகளிலும் தந்தை வழிகளிலும் நன்மைகள் நடக்கும். சொந்த தொழில். ஸோ இந்த மூன்று விஷயத்திலுமே நன்மை நடக்கும். அரசாங்க வழியிலும் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாகவும், இதற்கு அடுத்தபடியாக சொந்த தொழில், இந்த மூன்று விஷயத்திலும் எதிர்பார்க்காத நன்மை நடக்கப் போகின்றது. மேலும் சுக்கிரன் இந்த ஒரு நேரத்தில் துலா ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார்.
ஸோ உங்களுடைய மீனத்திற்கு அது 8ஆம் வீடாக அமைகின்ற காரணத்தினால் வாழ்க்கை துணையின் வழியில் வரவும் வருமானம் கிடைப்பது நிச்சயம். அதே நேரத்தில் மறைமுகமான சில வேலை தொழிலாலும் லாபங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். Velinadu தொடர்புகள் ஏற்படும். இந்த நேரத்தில் காதல் சமாச்சாரம், டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறது போன்றவற்றைகள் எழும். ஸோ அதனால் காதல் திருமணம் நடைபெறதுக்கும் புதுசாக டூ வீலர் வண்டி வாகனம் மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுடைய மீன ராசியில் Revathi நட்சத்திரத்தை விட்டு விலகிட்டார் ராகு பகவான். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் குறையும், தேவையில்லாத பயணங்கள் குறையும், நிலையான ஒரு வேலை தொழில் அமைவதற்கு யோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப உறவுகள் எண்ணிக்கை சற்றே அதிகமாகும். அதனால் குடும்பம் விரிவடையக்கூடிய யோகமும் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் நட்சத்திராதிபதி உச்சமடைந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் கிடைக்கப்படுற யோகத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை தொடாத ஒரு உச்சத்தை தொடப்போகிறீர்கள். அந்தளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு. வாய்ப்புகள் கிடைப்பது ஒரு முறை மட்டுமே. அது வாழ்க்கை நிச்சயம் மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது, ஏழை எளியவர்களுக்கு கல்வி சம்பந்தமான படிப்பு சம்பந்தமான உதவிகள் செய்யுங்கள். நவகிரகத்தில் புதன் பகவானுடைய வழிபாடு புதன்கிழமை என்று செய்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு நடைபெறும். இதை மட்டும் நீங்கள் தவறாமல் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.